காலைதோறும் புதிதாயிருக்கும், அது என்னை விட்டு விலகாதிருக்கும். அதிகாலை தோறும் புதிதாயிருக்கும், அது என்னை விட்டு விலகாதிருக்கும். தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே, தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே. கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுத போது, என்னடா வாழ்க்கை இது என்று புலம்பும் போது, கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுத போது, என்னடா வாழ்க்கை இது என்று புலம்பும் போது, என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, கட்டுக்களை உடைத்து எறிந்த இரக்கமே. என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, கட்டுக்களை உடைத்து எறிந்த இரக்கமே. தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே, தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே. வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கதறி அழுத போது, விடுதலை இல்லாமலே வெறுத்து போன போது, வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கதறி அழுத போது, விடுதலை இல்லாமலே வெறுத்து போன போது, என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, இளைப்பாறுதல் தந்ததும் அது இரக்கமே. என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, இளைப்பாறுதல் தந்ததும் அது இரக்கமே. தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே, தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே. பாவத்திலே சாபத்திலே ஊறி போன போது, பரிசுத்தம் இல்லாமலே தூரம் போன போது, பாவத்திலே சாபத்திலே ஊறி போன போது, பரிசுத்தம் இல்லாமலே தூரம் போன போது, என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, உம் இரத்தத்தினால் வந்ததெனக்கு நீதியே. என்னை தேடி தேடி வந்ததும் அது கிருபையே, உம் இரத்தத்தினால் வந்ததெனக்கு நீதியே. தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே, தேவனின் கிருபையே, தேவனின் இரக்கமே. காலைதோறும் புதிதாயிருக்கும், அது என்னை விட்டு விலகாதிருக்கும். அதிகாலை தோறும் புதிதாயிருக்கும், அது என்னை விட்டு விலகாதிருக்கும்.